வத்த போடுறோம் பாருங்கள். கூழ் கிண்டுனதை இன்னொரு தடவை காட்டுறோம் நாங்கள். போடுறத மட்டும் காட்டுறோம் பாருங்கள். மாவு இதை பெரிய பேஷனில் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை ஜீரகம் போட்டு கிண்டின பிறகு தான் ஜீரகம் போட்டு கா பிசையணும். கிண்டும் போதே போட்டால் ஜீரகம் வெந்துடும், ஒரு மாதிரி ஆகிடும். அதில் பெருங்காயம் போட்டிருக்கேன், உப்பு, வேறு ஒன்றும் போடலைங்க. இது இதுவே போட்டு செஞ்சாலே அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். வே அரிசி மாவு மட்டும்தான், வேறு ஒன்றும் பாருங்கள்.
குண்டான்
அரிசினா இப்படி நைட்டே நான் வந்து காய்ச்சி வச்சுருவேன். காலைல காய்ச்சினா ஒரே சூடாக இருக்கும், போட முடியாது கையால் எடுத்து. அதனால் நைட்டே ஒரு ரெண்டு படி அரிசி போட்டேன் நான். போட்டு காய்ச்சி பத்து மணிக்கு மூடி போட்டுட்டேன். அது நல்லா புழுங்கி வெந்துடும். அதுக்கு பிறகு காலைல இப்போ ஒம்பது மணிக்கு மேலே தான் போடுறேன். எதுவும் இல்லை, அப்படி கட்டியிருந்தால் பிசைஞ்சு போட்டால் தான் அச்சில் அடைய அடைக்காமல் வரும்.
வத்த மாவு குண்டான்
துணி
வத்த அச்சி துணி துணி நனைஞ்சு ஈரமாயிடுச்சு.
நனைஞ்சு இப்போ மழை விட்டால் தான் போடணும்.
வேஸ்ட் தா ஒரு குண்டான். மழையில் வத்த போடுற கும்பல் நாங்களாக மட்டும்தான் இருப்போம். நல்லா சூப்பராக மழை பெய்யுது.
வா வா வா, என்ன நைட்டு விடிய விடிய கண்ணு முழிச்சு வத்த கிண்டி மழையில் போட முடியாத இருக்க பாருங்க, ரொம்ப கஷ்டம். பார்த்துக்குங்க, ரெண்டு குண்டா மாவு கிண்டிருக்கேன், போட முடியலன்னா.